அதுபோன்று அவர்கள் மறுமையிலே எழுப்பப்படும் பொழுது அவர்களது முகம் கருமையானதாக ஆகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வ அம்மல்லதீன சுவத்தத் வுஜூஹுஹும் அகஃபர்தும், யாருடைய முகம் கருத்து விடுமோ அவர்களிடத்தில் கேட்கப்படும், நீங்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாமல் மறுத்துவிட்டு நீங்கள் வந்தீர்களா என்பதாக. வயௌமல் கியாமா தரல்லதீன கதபு அலல்லாஹ் உஜூஹுஹும் முஸ்வத்தா, அவர்களுடைய முகம் முற்றிலுமாக கருப்பாக ஆகிவிடும். இந்த உலகத்திலே அவர்கள் எவ்வளவுதான் வெள்ளையாக இருந்திருக்கலாம், சிவப்பாக இருந்திருக்கலாம், எவ்வளவு அழகுடையவர்களாக இருந்தாலும் அங்கே மறுமையிலே அவர்களுடைய முகம் கருமையாக மாற்றப்பட்டுவிடும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வஉஜூஹு யௌமஇதின் அலைஹா கபரா தர்ஹகுஹா கதரா உலாயிக ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா. தொடர்ந்து ஒரு பாலைவனத்திலே ஒரு மனிதன் பயணம் செய்து சென்றால் அங்கே புழுதியின் காரணமாக அவனுடைய முகம் எப்படி விகாரமாக மாறிவிடுமோ, பார்ப்பதற்கு சகிக்காமல் புழுதியின் மூலமாக, களைப்பின் மூலமாக, அந்த அளவிற்கு ஒரு நரகவாதியினுடைய முகம் நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலேயே ஆக்கப்பட்டுவிடும். அவனுடைய முகம் விகாரமாக ஆக்கப்பட்டுவிடும், புழுதிகள் அடைந்திருக்கும், இருள் அவனை சூழ்ந்திருக்கும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், உஜூஹு யௌமஇதின் காஷிஆ ஆமிலத்துன் நாசிபா தஸ்லா நாரன் ஹாமியா. அவர்களுடைய முகங்கள் பயந்து நடுநடுங்கிக் கொண்டிருக்கும், அவர்களுடைய கண்களெல்லாம் நிலைகுலைந்து ஒரே திசையை நோக்கி அவர்களது அந்த ஒரே திசையை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கும் என்று அவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள்.